உங்கள் தோழி சுகுமாரி Ravi Sugi views பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஆன்மீக தகவலில் நாயன்மார்களை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 8 நாயன்மார்களை பார்த்துருக்கோம். இப்போ 9வது நாயன்மார் வந்து பார்க்க போகிறோம். அவர் பேர் வந்து இளையான்குடி மாறநாயனார்னு பேர். இவருடைய இயற்பெயர் வந்து மாறநாயனார். இவர் வந்து இளையான்குடிங்கிற ஊரில் பிறந்ததுனால இவருக்கு வந்து இளையான்குடி மாறநாயனார் அவரோட ஊர் பேர் சேர்ந்து அவருக்கு இளையான்குடி மாறநாயனார்னு ஆயிடுத்து. இவர் வந்து வேளாண் துறையில் வேளாண்குடியில் பிறந்தவர் அவர். ஆனால் இவர் வந்து செஞ்ச தொழில் வந்து உழவு தொழில் செஞ்சார். அது மிக ரொம்ப செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர் அவர். இவர் வந்து உழவு தொழிலில் செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர் ரொம்ப அது அதிசயம். அது இந்த காலத்தில் வந்து உழவு தொழில் வந்து ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறாங்க உழவு தொழில் செய்கிறவங்க. ஆனால் அந்த காலத்தில் இவர் வந்து உழவு தொழில் செய்து ரொம்ப செம்மையாக செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்காரு. ஒரு குபேரன் அளவுக்கு செல்வ செழிப்போடு இருந்திருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு இருந்தார். ஆனால் இவர் என்ன பண்ணுவார்னா, தினமும் வந்து சிவனடியாருக்கு எப்படி சிவனுக்கு பூஜை பண்ணுவாரோ அதே மாதிரி சிவனடியாரையே சிவனாக நினச்சி அவருக்கு வந்து சிவ பூஜை பண்ணுவார். அதுதான் அவருடைய வழக்கம். சிவ பூஜை பண்ணிவிட்டு அவருக்கு வந்தவங்களுக்கு வந்து அமுது படைப்பார். இது தங்கிட்ட இருக்கிற வந்து அமுது வந்து படைச்சு டெய்லி வந்து ஒவ்வொரு சிவனடியாருக்கு செய்கிறது வழக்கம். அது மாதிரி வழக்கமாக வச்சுட்டு இருந்தார், தினமும் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு நாள் வந்து சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, இவருடைய பக்தியை எப்படியாவது சோதிக்கணும்னு சொல்லிட்டு இவரை எப்படியாவது வறுமையில் தள்ளி இவரை வந்து அவருடைய பக்தியை சோதிக்கணும்னு அவர் வந்து அவர் நினைக்கிறார். சரின்னு சொல்லிட்டு இவரும் வந்து தன்னால் முடிஞ்சதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கார். டெய்லி வந்து தன்னிக்கிட்டே இருந்ததை வந்து எல்லாருக்கும் தானமாக கொடுக்கறது, இது மாதிரி சாப்பாடு அமுது படைக்கிறது, இது மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு செல்வம் வந்து குறைஞ்சிட்டே வருது. அப்பவும் அவர் வந்து மனம் தளரலை, தன்னால் முடிஞ்சதை வந்து செஞ்சுட்டே இருந்தார். அப்புறம் வந்து இந்த மாதிரி இது தன்கிட்ட இருந்த நகையை வந்து இது பண்ணி விற்று அதை பண்ணிட்டு இருந்தார். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே போச்சு. அப்புறம் கடன் வாங்கியாவது சிவனடியார்களை செய்யணுன்ட்டு அப்படியும் அவர் வந்து அதை விடலை. கடன் வாங்கியாவது வந்து சிவனடியார்களை சிவ பூஜை செஞ்சு அமுது ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு இருந்தார். அப்படியும் வந்து மனம் தளராமல் பண்ணிட்டு இருந்தார்.
உங்களுக்காகவே 3 லேயர்ல லஞ்ச் பாக்ஸ் வாங்க
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு நாள் வந்து சுத்தமாக வந்து அவர்கிட்ட ஒன்றுமே சுத்தமாக செல்வமே இல்லை, பைசாவே இல்லை, அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டார். அவரை வந்து ஒரு குடிசையில் வாழ்ந்துட்டுருக்கார் பாவம். அந்த அளவுக்கு வந்து ஏழ்மையில் போயிடுறார், ஏழ்மையில் தள்ளப்படுறார். சரின்னு சொல்லிட்டு அப்படியும் வந்து மனம் தளராமல் தன்கிட்ட இருக்கிறத வச்சு சிவனடியாருக்கு பூஜை பண்ணி அதே மாதிரி அமுது படைச்சிட்டு இருந்தார். சரி, இந்த அளவுக்கு அவர் வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு சிவனடியார் என்ன பண்ணார், தானே ஒரு
போதும். 2 லேயர்ல இருக்கக்கூடிய.
இதுவாக வந்து பெரியவராக வந்து சைவ பெரியவராக வர்றாரு. சைவ பெரியவராக வந்து அவர் வீட்டுக்கு கதவை தட்டுறாரு. அப்போ வந்து செம்ம மழை, அப்படி ஒரு வெள்ளமான வெள்ளம் அடித்து மழையை காற்று மழையுமா இருக்குது. அவர் வந்து யாரா இந்த சமயத்தில் யாரா நம்ம கதவை தட்டுறாங்களே, என்ன பண்ணுறது, சிவனடியாராக இருக்குமோ அப்படின்ட்டு அவர் அப்படியே யோசிச்சுட்டு கதவை திறக்கிறாரு. மெல்ல கதவை திறந்து பார்த்தா சிவனடியார் தான் நின்றுருக்காரு.
அந்த சிவனடியார் வந்து மழையில் ரொம்ப இதுவாக நனைஞ்சு வரார். அவருக்கு வந்து உடனே வந்து கூப்பிட்டு அவரை வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்கார வைக்கிறாரு. சொல்லிவிட்டு அவர் அந்த டவல் தங்கிட்ட இருக்கிற டவலில் வந்து ரொம்ப கொஞ்சம் கிழிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. அந்த டவலை வந்து எடுத்து கொடுத்து அவர் துணையெல்லாம் தலையெல்லாம் தொடச்சி விட்டு இவரே வந்து இது பண்ணுறாரு, இளைப்பாற வைக்கிறார் அவரை. எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அவர் சொல்கிறார், இந்த சைவ பெரியவர், நான் வந்து உன்னை பற்றி கேள்விப்பட்டு வந்தேன், நீ வந்து எவ்வளவோ யார் எது கேட்டாலும் இப்போ பண்ணுவியாமே, எது கேட்டாலும் கொடுப்பியாமே, நான் வந்து ரொம்ப பசியோடு இருக்கேன், எனக்கு இப்போ உணவு தேவைப்படுறது, எனக்கு எப்படியாவது வந்து உணவு படைக்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
உங்களுக்காகவே 3 லேயர்ல லஞ்ச் பாக்ஸ்
இவர்கிட்ட அந்த சமயத்தில் வந்து ஒன்றுமே இல்லை, வீட்டில் வந்து சுத்தமாக எதுவுமே கிடையாது, என்னடா செய்யறது அப்படின்னு யோசிப்பார். அப்புறம் வந்து அவருக்கு அந்த அப்புறம் தான் ஞாபகம் வரும், அன்றைக்கி வந்து அவர் கழனியில் வந்து அந்த நெல் இது பண்ணியிருப்பார், நெல் விதைச்சிருப்பார். அதுக்கப்புறம் அந்த மழையில் வந்து அப்புறம் அவங்க மனைவி சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இந்த நெல் இன்னைக்கு காலையில் நம்ம விதைச்சோம், அந்த நெல்மணியெல்லாம் வந்து இந்த மழையில் கொஞ்சம் அடிச்சுட்டு வரும், அந்த நெல்மணியெல்லாம் ஒரு கூடையில் எடுத்துகிட்டு வாங்க, அப்படி கூடையில் அப்படியே எடுத்துகிட்டு வாங்க சொல்லி சரின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அதை கேட்டு சரி அந்த நெல்மணி எதுவும் இரவு நேரத்தில் வந்து சுத்தமாக ஒன்றுமே கண்ணு இந்த காலத்தில் இப்போ தான் லைட்டெல்லாம் இருக்குது, அந்த காலத்தில் வந்து கரண்ட்டு கூட கிடையாது. அதனால் இருட்டில் போய் தேடி தடவி அது தொலாவி அந்த நெல்மணியெல்லாம் தொலாவி எப்படி கூடையில் போட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. அப்படியே எடுத்துன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் சரி அப்படியே நெல்மணியை கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் அவருக்கு ஒரு கொஞ்சம் பரவாயில்ல சந்தோஷம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நெல்மணியை வச்சு சாதம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இது சமையல் சாப்பாடு எது தொட்டுன்னு சாப்பிடுவார், எது பசஞ்சு சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கு கறி கூட்டு ஏதாவது வேணுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பார். அதுக்கப்புறம் ஞாபகம் வரும். அப்புறம் அந்த புழக்கடையில் போய் பார்த்தா சில கொஞ்சம் கீரைகள் இருக்கும். அந்த கீரைகள் எல்லாம் பறிச்சுட்டு வந்து அதை வந்து இந்த மனைவி கிட்ட கொடுப்பார். அந்த மனைவியும் வந்து முகம் சுளிக்காமல், ராத்திரி நேரமாச்சே ஏன் இந்த மழையில் இப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு எதுவும் முகம் சுளிக்காமல் கணவரோட இதை வந்து வேண்டுகோளை ஏற்று அவரும் வந்து மனம் சுளிக்காமல் அதை வந்து வாங்கி அமுது படைக்கிறாங்க.
Hello and welcome to the
அது மாதிரி அமுது படைச்ச உடனே அதை வந்து எல்லாம் பண்ணி இது பண்ணி பார்த்தாக்க அங்கே வந்து சுற்றி முற்றியும் பார்க்குற அந்த பெரியவரை காணோம். எங்கடா போயிட்டார், இப்போ தான் நீங்கள் தான் உட்கார வச்சுருந்தோம், அவரை காணவே காணுமேன்ட்டு சுற்றி முற்றியும் பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தாக்கா ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு ஒளி, இப்போ பிரகாசமான ஒளி தெரியும். ஒளி தெரிஞ்ச உடனே அவங்க வந்து அப்படியே கை கூப்பி வணங்குவார். அப்புறம் பார்த்தா சிவபெருமான் வந்து ஒளி ரூபத்தில் வந்து நிற்கிறார். நீங்கள் வந்து உன்னுடைய பக்தியை சோதிக்கிறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் உன்னுடைய இது நீயும் வந்து உன் மனைவியும் இனிமே வந்து இப்போ பழைய மாதிரி செல்வ செழிப்போடு நீங்கள் இருப்பீங்க, உங்களுக்கு உன்னுடைய பக்தியை சோதிக்கிறதுக்கு தான் அது மாதிரி செஞ்சேன்னு சொல்லிட்டு உன்னோட பெருமையை வந்து உலகத்துக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நாடகத்தை பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் வந்து பார்வதியோட சேர்ந்து ஒரு காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்து நீங்கள் வந்து இனிமேல் சந்தோஷமாக இருப்பீங்க, பழைய மாதிரி நீங்கள் வந்து இப்போ வரவங்களுக்கெல்லாம் வந்து அமுது படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காலம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அமுது படைக்கணும் அப்படின்னு சொல்லி படைச்சிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய திருவடியை வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணிடுறார். மனைவியும் அந்த இளையான்குடி நாயனாரையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அப்புறம் வழி அனுப்பிச்சிடுறாரு. இவர் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னாக்க, முதல்ல எல்லாரும் சிவன்கிட்ட வந்து பக்தி வைக்கணும். ஃபஸ்ட்டு பக்தியோடு இருக்க கற்றுக்கணும். பக்தியோடு இருக்கிறதுனால வந்து நமக்கு என்ன கிடைக்கிறதுனா நல்ல பலன் கிடைக்கும், நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், வாழ்க்கையில் நிம்மதி எல்லாம் கிடைக்கும். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா, எப்படி அது எதனால் கிடைக்குதுன்னா தான தர்மம். தான தர்மம் செய்வதனால நமக்கு வந்து மனசில் நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் முக்கியம். நம்ம நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவாளுக்கு கொடுக்கணும், அதுதான் இதில் முக்கியம். அதனால் நம்ம வந்து ஓரளவுக்கு பிரதி உபகாரம் எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது நான் வந்து நமக்கு என்ன செய்வா, நம்ம இது கொடுத்தா அதுக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கு கையில் இருக்கிற உடனே கொடுத்துடணும். நமக்கு என்ன செய்யணும்னு அடுத்த நிமிஷம் மனசு மாறி போயிடும். இப்போ என்ன நினைக்கிறோமோ இப்போ கொடுக்கணும்னு நினச்சோமோ கொடுத்துடணும். அந்த மாதிரி வந்து தான தர்மம் செய்கிற அளவுக்கு நம்ம மனசு வச்சுருக்கணும். மனசை பக்குவப்படுத்திக்கணும் முதல்ல. இதுலேருந்து நம்ம என்ன தெரியுதுனாக்க, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கடவுளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு அருள் பாலிப்பார். அது வந்து நம்ம நல்ல.